அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி என்ன பதிவுலன்னு பார்த்தீங்கன்னா, கடன் அடைவதற்கான சின்ன பரிகாரம் சிம்பிளாக எப்படி நம்ம வீட்டிலே செய்யலாம் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி சின்ன கண்ணாடி பவுல் எடுத்துக்கோங்க. சின்ன கண்ணாடி பவுலில் ஒரு ரூபாய் நாணயம் ஒரு ஏழு எடுத்துக்கோங்க. ஒரு ரூபாய் நாணயம் இல்லது ரெண்டு ரூபாய் நாணயம் எது இருந்தாலும் ஓகே தான். எடுத்துகிட்டு ஏழு எடுத்துக்கோங்க. அது கூடவே ஏழு கிராம்பு எடுத்துக்கோங்க. என்கிட்ட அஞ்சு தான் இருந்தது, நான் வீடியோக்காக உங்களுக்கு நான் காட்டுறதுக்காக எடுத்திருக்கேன். ஏழு கிராம்பு எடுத்துக்கோங்க. அது கூடவே வெள்ளை சர்க்கரை இருக்குல்ல, அது கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இதை மூணுத்தையும் அப்படியே எடுத்துகிட்டு போய் உங்கள் பூஜை அறையில் வச்சிடுங்க. இதை வந்து இருபத்தி ஒரு நாள் அப்படியே உங்கள் பூஜை அறையில் இருக்கட்டும். நீங்கள் தினமும் விளக்கேற்றுறப்ப, சாமி கும்பிட்றப்ப நீங்கள் மனதார வேண்டிக்கோங்க, எனக்கு சீக்கிரமாக கடன் அடைஞ்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டு வந்தீங்கன்னா இந்த இருபத்தி ஒரு நாளுக்குள்ளே கண்டிப்பாக உங்களுடைய கடன் அடைவதற்கான வழி கண்டிப்பாக பிறக்கும். எந்தாச்சும் ஒரு விதத்தில் உங்கள் கடனை அடைச்சிருவீங்க. மேலும் மேலும் கடன் வாங்காமல் இருக்கிற கடனை அடைவதற்கான ஒரு சின்ன பரிகாரம் தான் இது. நீங்கள் மனதார வேண்டிகிட்டே வாங்க. உங்கள் குலதெய்வத்தையும் உங்களுக்கு மனதுக்கு பிடித்த இஷ்ட தெய்வத்தையும் நீங்கள் வேண்டிக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் கடன் அடைஞ்சிரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை